ஒரு அடர்ந்த காட்டில் குரங்கும் மானும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தன. குரங்கு துருதுருன்னு நடப்பதும் விளையாடுவதையும் தான் விரும்பும். மான் அமைதியாக எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இருக்கும். ஒருநாள் அவர்கள் காட்டில் நடக்கும்போது ஒரு பெரிய குழி பசும்புல்லால் மூடப்பட்டிருந்ததை மான் கவனித்தது.
இது ஆபத்தான இடமாயிருக்கலாம்.
என்று அது கூறியது. ஆனால் குரங்கு அதை நம்பவில்லை.
நீ எப்போதும் பயப்படுவே. நான் பார்த்து வந்து சொல்றேன்.
என்று குதித்து ஓடியது. அப்போது எதிர்பாராத வகையில் அது அந்த குழிக்குள்ளே விழுந்துவிட்டது.
ஐயோ அம்மா, நண்பா காப்பாற்று!
என்று குரங்கு கத்தியது. மான் உடனே தயங்காமல் அருகிலுள்ள கொடியை கொண்டு வந்து குழிக்குள் தள்ளி குரங்கை பிடித்து காப்பாற்றியது. குரங்கு வெளியே வந்ததும் அது மானிடம் மன்னிப்பு கேட்டது.
நான் உன் பேச்சை கேட்கவில்லை, அதான் இப்படியொரு நிலை.
என்றது. மான் சிரித்தபடி
நம்மைப் போல் நண்பர்களுக்குள் நம்பிக்கையும் கவனமும் இரண்டும் முக்கியம்.
என்றது. அந்த நாள் முதல் குரங்கும் மானும் ஒருவரை ஒருவர் மேலும் மதித்து எதையும் சேர்ந்து செய்வதற்கு திட்டமிட்டனர். காட்டிலிருந்த பிற விலங்குகளும் குரங்கும் மானும் எப்போதும் ஒற்றுமையுடன் செயல்படுவதை பார்த்து கற்றுக்கொண்டனர்.